கஷ்டங்கள் சாபங்கள் நீங்க காகம் முதல் மனிதன் வரை யாருக்கு உணவு கொடுக்க வேண்டும்? காகங்களுக்கு உணவு கொடு. உன் கஷ்டங்கள் நீங்க குரங்குகளுக்கு உணவு கொடு. அகால மரணம் விபத்துக்கள் நெருங்காது. நாய்களுக்கு உணவு கொடு. தடைகள் துன்பங்கள் நீங்கும். பசுவுக்கு உணவு கொடு. கர்மவினை நீங்கும். எறும்புகளுக்கு உணவு கொடு. பாவம் பிறரின் சாபம் நீங்கும். மீன்களுக்கு உணவு கொடு. முன்னோர்கள் சாபம் நீங்கும். ஜாதி மதம் இனம் மொழி என்று பாராமல் மனிதனை மனிதனாக மதித்து பசித்தவனுக்கு உணவு கொடு. மேற்கூறிய அனைத்தும் நீங்கிவிடும். திருவண்ணாமலை ஆன்மீகம் அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.